பண்டிதர் ராமகிருஷ்ணா.
சொல்லுங்க மகாராஜா.
நீங்க எதுவும் சொல்லாம இருக்கீங்க.
நான் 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 என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்னா, என் விரல் காயப்பட்டிருக்கு, அதனால உங்களுக்கு வருத்தமோ சோகமோ இல்லையா என்ன?
எனக்கு இல்ல, எனக்கும் வருத்தம் தான் மகாராஜா. ஆனா உங்க விரல்ல சின்ன அடிதான் பட்டிருக்கு. அப்புறம் கடவுள் எதை செஞ்சாலும் நல்லதுக்கு தானே செய்வாரு.
உங்க புத்தி கெட்டு போச்சா பண்டித ராமகிருஷ்ணா? ஏன் இப்படி பேசுறீங்க? மகாராஜா நம்ம எல்லாருக்கும் தலைவர். அவர் உங்களுக்கு மரியாதையும் கௌரவத்தையும் கொடுத்திருக்காரு. மகாராஜாவுக்கு ஒரு கஷ்டம்னா அது உங்க கஷ்டம் மாதிரி இல்லையா? சிவ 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 சிவா, உங்களுக்கு இரக்கமே இல்ல. மகாராஜாவோட வேதனையை பார்த்ததுக்கு அப்புறமும் எது நடந்ததோ அது நன்மைக்கே நடந்ததுன்னு சொல்றீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
குருஜி, நான் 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 சந்தோஷமாலாம் இல்ல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, எது நடந்தாலும் அது நன்மைக்காக தான் இருக்கும்னு. மகாராஜாவோட இந்த கஷ்டத்துக்கு பின்னாடி கடவுளோட சித்தம் ஒண்ணு ஏதாவது இருக்கும். அது அவருக்கு உதவியா இருக்கலாம்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என் விரல்ல காயப்பட்டது எனக்கு எப்படி உதவியா இருக்கும்?
இந்த காயம் நல்லதுக்கு தான் ஏற்பட்டதுன்னு உங்களால நிரூபிச்சு காட்ட முடியுமா? முதல்ல நிரூபிச்சு காட்டுங்க. மகாராஜா, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இருக்காரு, அவர் எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்காரு மகாராஜா. அவர் உங்களையும் என்னையும் மட்டும் இல்ல, மொத்த விஜய நகரத்தையே அவமானப்படுத்திருக்கார் மகாராஜா. 3 நாள், 3 நாள்ல நீங்க நிரூபிச்சு காட்டணும். இந்த காயம் ஏற்பட்டது நல்லதுக்கு தான் நிரூபிக்கணும். இல்லன்னா
நீங்க
நீங்க
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இத தவறுதலா சொல்லியிருந்தா நாங்க அதை புரிஞ்சுக்குவோம். ஆனா நீங்க இத நல்லா யோசிச்சுதான் சொல்லியிருக்கீங்க. அதனால கடவுள் என்ன செஞ்சாலும் நன்மைக்காக தான் செய்வாருன்னு நீங்க நிரூபிக்கணும். இத நீங்க நிரூபிக்க உங்களுக்கு 3 நாட்கள் இருக்கு. நிரூபிக்கலன்னா உங்களோட விரல் துண்டிக்கப்படும்.
அதான் சரி. நல்ல முடிவு மகாராஜா.
ஆனா மகாராஜா,
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு இன்னும் 3 நாள் இருக்கு. வா, வாங்க.
அவங்கள பார்த்தா தூர தேசத்து வியாபாரிங்க மாதிரி இருக்கு. கூடவே பெண்களும் இருக்காங்க. அப்ப நான் அவங்கள பார்த்து பயப்பட வேண்டாம்.
மகாராஜா, நான் உங்ககிட்ட ஒன்னு
.
அட கடவுளே!
உர்ரு
உர்ரு இல்ல, ராமகிருஷ்ணா.
உர் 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 உர்.
உர் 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 உர்.
மகாராஜா, நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் வாளை எடுக்க போறேன்.
வேண்டாம் மகாராஜா, வீண் சண்டைக்கு இது நேரம் இல்ல. இது நம்ம எல்லாருக்கும் ஆபத்தா முடியலாம்.
குருஜி, இந்த விசித்திரமான ஆளுங்க யாரு?
இவங்களுக்கு நம்ம கிட்ட இருந்து என்ன வேணுமா?
அதை ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? அதை அவங்க கிட்ட கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க. என்ன இது? என்ன பண்றீங்க மகாராஜா? இவங்க என்ன பண்றாங்க?
அட கடவுளே, இங்க வந்து மாட்டிக்கிட்டேனே. என்ன வந்து காப்பாத்த சொல்லி நான் மகாராஜாக்கு தகவல் அனுப்பணுமே. என்னடா உர்ரு உர்ருங்கிற? என்னது? இல்ல, ஏய், இது, ஏய், எனக்கு எதுவுமே தெரியல. ஏய், என்ன விடுங்க. என்ன ஏன் கடத்திட்டு வந்திருக்கீங்க? முதல்ல நீங்க எல்லாம் யாரு? என்ன விடுங்க.
எங்களையும் கட்டி கூட்டிட்டு வந்திருக்கீங்க. எங்களை விடுங்க, எங்களை போக விடுங்க. நாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
குருஜி,
என்ன அப்படி குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? என்ன யாருன்னு தெரியுதா? நான் தான் ராஜகுரு, ராஜ புரோகிதர் தத்தாச்சாரியார்.
குருஜி, நான் தான் மாறு வேஷத்துல இருக்கேனே, என்ன எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உங்களோட குரல் நான் ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தா கூட சுலபமா கண்டுபிடிக்கக்கூடிய குரல் உங்களோட குரல். அப்புறம் எப்படி கண்டுபிடிக்காம இருப்பேன்?
ஆனா நீங்க போட்டிருக்கிற வேஷத்துல சுத்தமா அடையாளம் தெரியல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க எப்படி இவங்க கிட்ட வந்து மாட்டினீங்க? கூட இருக்கிற அந்த ரெண்டு பெண்கள் யாரு?
எங்களை விடுங்க, எங்களை விடுங்க.
எங்களை விடுங்க, எங்களை விடுங்க, எங்களை காப்பாத்துங்க, எங்களை விடுங்க.
உங்களுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எப்படி பண்றீங்க? நாங்க பெண்கள் ஐயா, நாங்க பெண்கள். பெண்களை யாராவது இப்படி நடத்தி பாத்திருக்கீங்களா? நாங்க அவரோட சிஷ்யர்கள். அவர் தான் ஏதாவது பண்ணிருப்பாரு, அவரை புடிங்க, எங்களை விட்டுருங்க.
உங்க வீட்ல அக்கா தங்கச்சிகளே இல்லையா?
அடி தனிகா, இவங்க வீட்ல எல்லாம் அக்கா தங்கச்சிங்களோட இருந்திருந்தா இப்படி நம்மள பண்ணிருப்பாங்களா என்ன?
ஆஹா, இவங்க தப்பிச்சு போக பாக்குறாங்களா?
ஐயோ மணிக்கா, இவங்களோட நல்ல மனசு நம்ம புரிஞ்சுக்காம போயிட்டோம்.
இவங்கெல்லாம் ரொம்ப தங்கமானவங்களா இருக்காங்க. இவங்க வீட்டுல அக்கா தங்கச்சிங்களா இருக்காங்க போல, நல்ல புத்தியோட இருக்காங்க.
இங்க பாருங்கண்ணே, அதுவும் அங்க ஒரு கிழவன் நிக்கிறால, அவனை விடவே விடாதீங்க. அந்த ஆள் எங்களை ரொம்ப மட்டம் தட்டி பேசுறான், அவனை விடவே விடாதீங்க.
அந்த ஆளோட கை காலை துண்டா வெட்டிடுங்க.
இவங்க ரெண்டு பேரும் உங்களை முட்டாளாக்கிட்டு தப்பிக்க பாக்குறாங்க. அவங்கள தப்பிக்க விடாதீங்க. புடிங்க புடிங்க அவங்கள. முட்டாளுங்களா, என்ன மாட்டி விட்டுட்டு தப்பிக்க முயற்சி பண்றீங்களா? தப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட உத்தரவு வாங்கியிருக்கணும். என்னையும் கூடவே கூட்டிட்டு போயிருக்கணும்.
அடடா குருஜி, என்ன காரியம் பண்ணிட்டீங்க. நம்ம தப்பிக்க இருந்த ஒரு வழியும் போச்சு. இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிருந்தா நம்மள காப்பாத்த ஏதாவது வழி கிடைச்சிருக்கும்ல.
இது ஏன் எனக்கு தோணவே இல்லை?
என்ன குருஜி?
அட கடவுளே.
குருவே, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
இல்ல மகாராஜா, உங்களுக்கு?
மகாராஜா வணக்கம். மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
மகாராஜா, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்துகிட்டு இருந்தேன். ஆனா வர வழியில குதிரை சோர்வாகி என்னை இங்க கூட்டிட்டு வந்துருச்சு. நான் என்னோட விரலை காப்பாத்த முயற்சி பண்ண மகாராஜா, ஆனா இங்க இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன். அம்மா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
என்ன ஏன் கேக்குறீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா? நம்ம குருவை கேளுங்க, அவரால தான் இங்க வந்து மாட்டியிருக்கோம்.
ஆ ஆ ஆமா, அது என்னோட ஆழ் மனசு சொல்லுச்சு, இந்த மாதிரி பண்டித ராமகிருஷ்ணா ஆபத்துல இருக்காரு, அவருக்கு நம்ம உதவி தேவைப்படுதுன்னு. அதனாலதான் நானும் மகாராஜாவும் உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு போறதுக்காக இங்க வந்தோம்.
ரொம்ப நல்லது குருஜி. ஆனா இப்ப நம்ம எல்லாருக்கும் உதவி தேவைப்படுது.
உதவியா? மணி, கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்கோ, அந்த கிழவனோட உதவியை மட்டும் யாரும் எதிர்பார்க்கவே கூடாதுன்னு.
இங்க பாரு, நான் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மகாராஜா கிருஷ்ணதேவராயர். உங்களோட இந்த பகுதியும் என்னோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. எங்களை விட்டுருங்க, இல்ல நான் என்ன செய்வேனே தெரியாது. விடுங்கன்னு சொல்றேன்ல.
மகாராஜா, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
எனக்கு ஒன்னும் ஆகல. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்னும் புரியல.
மறுபடியும் ஏன் கட்டுறீங்க?
நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க. நான் யாருன்னு உங்களுக்கு இன்னும் புரியல.
விடுங்க, எங்களை விட்டுருங்க. எனக்கு கோபம் வந்துரும். என் சக்தியை பயன்படுத்தி உங்க எல்லாரையும் நான் சாம்பலாக்கிடுவேன். என் பக்கத்துல வராதீங்க, தள்ளி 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 போயிடுங்க. நீ யாரு? நான் யாரா? நான் தான் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட ராஜகுரு, பண்டிதர்களுக்கெல்லாம் பண்டிதர், மகா பண்டிதர், மகா ஞானி, திவ்ய ஆத்மா, ராஜ புரோகிதர் தத்தாச்சாரியர். இப்பதான் நான் யாருன்னு தெரிஞ்சுதா?
நம்ம குருஜி யாருன்னு தெரிஞ்சிருச்சு போல.
என்ன பண்ற? என்ன இது? அம்மா!
குருவே,
அம்மா!
என்கிட்ட வராதீங்க, அங்கே நில்லுங்க. கிட்ட வராதீங்கன்னு சொல்றேன்ல.
நில்லுங்க. நீங்க ஏதோ பிரம்மையில இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு இன்னும் புரியவே இல்ல. இவர் விஜயநகரத்தோட மகாராஜா கிருஷ்ணதேவராயர். படை வீரர்கள்லாம் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க. இவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன ஆகும்னு யோசிச்சு கூட பார்க்க முடியாது.
பண்டித ராமகிருஷ்ணா, அவன் என்கிட்ட வந்தப்போ இதே மாதிரி சொல்லி நீங்க தடுத்திருக்கலாம் இல்ல? அப்ப மட்டும் எதுவும் சொல்லாம ஏன் அமைதியா இருந்தீங்க?
குருஜி, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க. வீரர்கள் மட்டும் இங்க வந்தாங்க, உங்க யாரையும் சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க சொல்லிட்டேன்.
பண்டித ராமகிருஷ்ணா, எனக்கு என்ன தோணுதுன்னா இவங்களுக்கு நம்ம பாஷையே புரியல போல இருக்கு. இந்த செவிடங்கிட்ட சொல்லி எதையுமே புரிய வைக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
என்னது, என்ன செவிடுன்னு சொல்றியா? எவ்வளவு தைரியம் உனக்கு!
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. இல்ல, இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க ஒரு வார்த்தை கூட பேசலையே. அதான் நீங்க அமைதியா இருந்ததுனாலதான் நான் அப்படி புரிஞ்சுக்கிட்டேன் உங்களுக்கு. நீங்க தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
நான் இந்த சமூகத்தோட படைத்தலைவன் முருகன் அபு.
என்ன அபு?
முருகன் அபு.
முருகன் அபுவா?
இவர் விஜயநகர சாம்ராஜ்ய மகாராஜா கிருஷ்ணதேவராயரா? யாருக்கிட்ட எங்களையும் முட்டாளாக்குற அளவுக்கு எவ்வளவு தைரியம் உங்களுக்கு? எங்களுக்கு அவ்வளவு அறிவு கூட இல்லையா? எங்க மகாராஜா யாருன்னு கூட தெரியாத அளவுக்கு?
இங்க பாருங்க, தயவு செஞ்சு நான் சொல்றத நம்புங்க. இவர்தான் எங்களோட மகாராஜா கிருஷ்ணதேவராயர். நான் சொல்றது உண்மைன்னு உங்களை எப்படி நம்ப வைக்கிறது?
இவரு உண்மையதான் சொல்றாரு. நான் தான் கிருஷ்ணதேவராயர்.
ஆமா,
நான் மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட பக்தன் தெரியுமா? நாங்க இந்த காட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த விஜயநகரத்துக்குள்ள அத்துமீறி உள்ள வர ஒருத்தரை கூட விடாம நாங்க அவங்கள தண்டிச்சுக்கிட்டு இருக்கோம். சுயமா இந்த நகரத்தோட மகாமந்திரி திம்மராசு தான் எங்களை இப்படி பண்ண சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காரு. இப்படி காவல் காத்துக்கிட்டு இருக்க எங்களுக்கு எங்க மகாராஜாவை தெரியாதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது. அப்ப நீங்க மகாமந்திரி திம்மராசுவை இங்க வர சொல்லிடுங்க. நாங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு அவரு உங்களுக்கு புரிய வைப்பாரு. இவர் யாருங்கிற உண்மையும் தெரிஞ்சிரும்.
உங்க உயிரை காப்பாத்திக்க எங்க கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல
மகாமந்திரி தான் இந்த மாதிரி வர்றவங்களை தண்டிக்க சொல்லி இருக்காரு. இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டு அவரோட வேலையை நான் கெடுக்க விரும்பல.
அடடா, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலையே. இவரு எங்களோட மகாராஜா கிருஷ்ணதேவராயர் தான்.
இங்க பாருங்க, நாங்க எங்க நாட்டு மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு பார்க்க மாறு வேஷத்துல இங்க வந்திருக்கோம். இந்த காரணத்தினாலதான் என்ன யாருக்குமே அடையாளம் தெரியல. ஆனா நான் தான் கிருஷ்ணதேவராயர்.
இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா?
இறகு.
இறகு. இது வெறும் இறகு இல்ல, இமயமலையில இருக்கிற ஒரு அரிதான பறவையோட இறகு. இந்த பகுதியில இது கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்படின்னா கண்டிப்பா நீங்க நேபாள இருந்து தான் வந்திருக்கீங்க. எங்க பகுதியில நுழைஞ்சு அநாகரிகமா நீங்க அத்துமீறல் பண்ணியிருக்கீங்க. உங்க பேச்சும் எண்ணமும் எனக்கு சரியா படல. இதோ இவனை பார்த்தா இந்த நாட்டை சேர்ந்தவன் மாதிரியே எனக்கு தெரியல. இங்க பாரு, பலிக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் உடனே ஏற்பாடு பண்ண ஆரம்பிங்க.
சொல்லுங்க ஐயா. சரிங்க ஐயா.
பலியா? எதுக்கு பலி? என்ன பலி? யாரோட பலி?
நீங்க யார பலி கொடுக்கறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க?
உங்க ரெண்டு பேரை தான், உங்க எல்லாரையும் பலி கொடுக்க போறேன்.
மகாராஜா,
கேட்டுச்சு பண்டிதரே, சொன்னது எல்லாமே கேட்டுச்சு எனக்கு.
ஏதாவது பண்ணுங்க.
என்னால என்ன பண்ண முடியும்? கை கட்டி இருக்கு.
உண்மைதான், என் கையும் கட்டி இருக்கு. இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா, நீங்க என்னோட ஆலோசகரா இல்ல நான் உங்களோட ஆலோசகனா சொல்லுங்க.
நீங்க தான் ஆலோசகர். இல்ல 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 இல்ல, நான் தான் உங்களோட ஆலோசகர்.
அப்ப இங்கிருந்து வெளியே போக யார் வழி சொல்லணும்?
நான் தான், நானே தான்.
சீக்கிரம் ஒரு வழிய சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்ப என்ன பண்றதுன்னு புரியலையே. இங்க பாருங்க, நம்ம உட்கார்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வரலாமே. அதுதான் நல்லதும் கூட. வாங்க, இங்கேயே உட்கார்ந்து பேசலாமே. என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க? நில்லுங்க மகாராஜா.
நிறுத்துங்க. நான் உங்களை கடுமையா எச்சரிக்கிறேன். நீங்க செய்ய நினைக்கிற இந்த விஷயம் ரொம்ப தப்பு.
இந்த மாதிரி அவசரப்பட்டு வார்த்தை விட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததா நீ தான் பலியாக போற.
எங்களை காப்பாத்துங்க, நாங்க என்ன பாவம் பண்ணல.
எங்களை மாதிரி கேவலமான ஜந்துக்களை பலி கொடுத்தா கடவுளுக்கு கொஞ்சம் கூட திருப்தி இருக்காது இல்லையா?
கொஞ்சம் இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. இருங்க மகாராஜா.
கொண்டு வாங்க. ஓ
தனி, இந்த குண்டனோட கவனிப்பு எப்படி இருக்கும்னு நினைச்சாலே பயமா இருக்கு.
சொல்லுங்க குருஜி.
இத குடி.
என்ன இது? நான் குடிக்க மாட்டேன்.
குடி.
நானும் குடிக்க மாட்டேன். நீ என்ன பண்ணாலும் நான் குடிக்க மாட்டேன். ஏய், வேண்டாம், என்ன பண்ற?
குருஜி,
இவங்க கையை அவுத்து விடுங்க.
இவங்க எல்லாரும் எங்களுக்கு ரெண்டு ரெண்டா தெரியறாங்க. ஏ முருகா பப்பு, எங்களை எதையா குடிக்க வச்ச? எங்களுக்கு எதுவும் தெளிவா தெரிய மாட்டேங்குது.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முதல்ல நம்மள இவங்க குருடனாக்குவாங்க, அதுக்கப்புறம் நம்மள பலி கொடுப்பாங்க. மணி, இது ஒரு விதத்துல நல்லதுதான். என்னால உன்னை கண்டிப்பா அந்த நிலைமையில பார்க்கவே முடியாது மணி.
அட கடவுளே,
ஐயா,
வியாபாரி, நீ கத்தி சண்டை நல்லாவே போடுறியே. உன்னை நான் இந்த விஷயத்துல சாதாரணமா நினைச்சிருக்க கூடாது.
இந்த குண்டனை உயிரோட விடாதீங்க மகாராஜா, கொன்னு போட்டுருங்க, கொன்னுடுங்க மகாராஜா. என்ன பண்றீங்க மகாராஜா? மகாராஜா என்னாச்சு? மகாராஜா,
ஐயா, வேண்டாம், நிறுத்துங்க. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா?
இவனை கண்டிப்பா பலி கொடுக்கலாம்.
வேண்டாம்! மகாராஜாவை நீங்க பலி கொடுக்க கூடாது. ஏன்னா அவர் இதுக்கு ஏத்தவர் இல்ல. நீங்க இப்படி பண்ண கூடாது.
நீ இப்ப என்ன சொல்ல வர? இதுக்கு உன்னுடைய கருத்து என்ன?
மகாராஜா உடம்பு இதுக்கு தகுதியானது இல்ல. மகாராஜா உடம்போட ஒரு பகுதியில வெட்டுப்பட்டிருக்கு. நீங்க வேணா அவரோட உடம்ப சோதிச்சு பாருங்க. நீங்க அவரை பலி கொடுக்க கூடாது. இந்த பலிக்கு மகாராஜா ஏத்தவர் இல்ல.
எனக்கு அப்படியெல்லாம் எதுவும் தோணல. நீ நேரத்தை வீணடிச்சு எதேதோ சொல்லி இந்த பலியை தடுக்க பாக்குற.
வேண்டாம்! மகாராஜாவோட கைவிரல் இருக்கிற கட்டை அவுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
இல்ல, இந்த பலிக்கு இவன் தகுதியானவன் இல்ல.